அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அதாவது கமெண்டில் ஒரு நேயர் ராஜேஷ் அவர் என்ன கேட்டிருக்கிறாரு, ஐயா வணக்கம், எனக்கு அதிகமாக பெண் தொடர்பு ஏற்படுகிறது, நானே விலகி போனாலும் தேடி வருகிறது. பெண் தொடர்பு, அதிகமான பெண் தொடர்பு ஏற்படுவதற்கு என்ன, சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ராகுவுடைய தசாபுத்தி அந்த பீரியடு நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய தசாபுத்தி நடக்கணும். இவர்கள் நல்ல இடத்துல இருந்து அந்த கிரகங்களுடைய பீரியடு நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பெண்களுடைய தொடர்பு வாண்டடாக வந்து அமையும், அதாவது வழியே வந்து அமையும். சரிங்களா? சரி ராஜேஷ், நீங்கள் என்ன கொடுத்தீங்க? கடகலக்கணம் துலாம் ராசி, கடகலக்கணம் துலாம் ராசி, துலாம் ராசி, துலாம் ராசியே சுக்கிரனுடைய ராசி தான். சரி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரம், லக்கணத்தில் சூரியன் புதன், மூணில் ராகு. இந்த கிரக நிலைகள்லாம் ரெண்டாவதுங்க. நீங்கள் நேரடியாகவே பலனை வந்து கொடுத்துட்டீங்க, அதாவது பெண் தொடர்பு அப்படின்னு. அப்போ நடக்கிற தசாபுத்திக்கு வந்துடணும் ஸ்ட்ரெயிட்டாக. ஐயா இதற்கு காரணம் கிரகம் தானா அப்படின்னு கேட்டீங்க. கிரகம் தாங்க, எல்லாத்துக்குமே கிரகம்தான். நடப்பு தசை குரு தசை புதன் புத்தி. குரு தசை புதன் புத்தி நெகட்டிவான பீரியடாச்சா? இப்போ குரு தசையில் புதன் புத்தி தான் நடக்கு அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவான பீரியடாக தான் இருக்கணும். எப்படி பெண் தொடர்பு நடக்கணும் கிடைக்கும்னு சொல்கிறீங்க? பார்ப்போம். இருபத்தி மூணு ஏழு தொண்ணூற்றி ஆறு ஏழு இருபது இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஏழு தொண்ணூற்றி ஆறு ஏழு இருபது ஏஎம் ஏழு இருபது ஏஎம். நடக்கிறத குருதசை கடக லக்கணம் ரைட்டு, ஜாதகம் கரெக்டாக தான் இருக்குது. ஆமாம், லக்கணம் கடக லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன், பன்னெண்டில் செவ்வாயா, பன்னெண்டில் செவ்வாய், ஆமாம் பன்னெண்டில் செவ்வாய், ஆ பதினொன்றில் சுக்கிரன், சுக்கிரன் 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 பதினொன்றில் இருக்காரா? சுக்கிரனுடைய தசா புத்தியா இல்லையே? குரு தசையில் புதன் புத்தியா சொல்லிட்டீங்க. பொறுங்க, தசையை செக் பண்ணிடுவோம். தசை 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 புதன் தசை ஆரம்பம் இருபத்தாறு ஒம்பது ரெண்டு புதன் தசை, சனி தசை, சனி தசை தசை மேலே தள்ளி போனால் குரு தசை ஆரம்பம் இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் குருதசை ஆரம்பிச்சிருக்குது. குருதசையில் குரு புத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிஞ்சு, சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்குது. இப்போ புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரோட முடியுது புதன் புத்தி. ஓகே, புதன் புத்தி ஆமாம், நீங்கள் சொன்னது போல் குருதசையில் புதன் புத்தி தான் நடக்கு. குருதசையில் புதன் புத்தி பெண் தொடர்பு குரு யார்? கடகலக்கணத்துக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஜாதகத்தை எடுத்துக்கிடுதேன். கடகலக்கணம் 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 கடகலக்கணத்திற்கு கடகலக்கணம் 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 கடகலக்கணத்துக்கு குரு ஆறு ஒம்பது கூடிய திசை ஆறாம் வீட்டில் வக்கரம் பெற்று இருக்கிறாரோ?
ஆமாம், குரு வக்கரமாக தான் இருக்கிறாரு. குரு வக்கரம் நான் நல்லா தெளிவாக பார்த்துக்கிறோம். ஆமாம், குரு வக்கரம் சனியும் வக்கரம் தான். உங்களுக்கு சனி வக்கரமா? ஆமாம், சனி வக்கரம் தான் போட்டிருக்கு இதில். ஆமாம் ஆமாம், நீங்களும் வக்கரம் தான் கொடுத்துருக்கீங்களா? Okay okay okay. சனி வக்கரம், குரு வக்கரம். குரு கடக லக்கணத்துக்கு ஆறு ஒம்பது கூடிய கிரகம். ஆறு ஒம்பது கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தியில் பெண் தொடர்பு ஏற்படுதா? இல்லையே. அப்போ மறைமுகமான ஒரு ஏதோ ஒரு தொடர்பு உங்களுக்கு அந்த தசை தசாநாதனுக்கு இருக்குன்னு அர்த்தம். சாரநாதனை பார்த்துட வேண்டியதான். அல்லது குரு யார் பார்க்கா? குரு ஆ அங்கே வாங்க இருக்குல்ல. குருவை தான் சனி அஞ்சாம் பார்வை, சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறாருல. குருவை சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த குரு தசையே உங்களுக்கு அப்படி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு நல்ல யோகமான தசைன்னு சொல்ல மாட்டேன் நான். குரு தசை கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சுமாரான தசை தான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, குரு வக்கரம் பெறக்கூடாது. கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி வக்கரம் வச்சிருக்கிறாரு. சனி செவ்வாய் ரெண்டு பாவக்கரனுடைய பார்வையில் இருக்காரு. ஆனால் செவ்வாயினுடைய பார்வை மிகப்பெரிய கெடுதலை தராது. ஆனால் சனியினுடைய பார்வை நல்ல வேளை ராகு கேதுவோட அந்த கேதுவோட இணைஞ்ச சனியோட பார்வை இருக்கிறனால மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் குருதசை வந்து ஒரு என்ன சொல்லுது, ரொம்ப ஒரு நல்ல கடகலக்கணத்துக்கு யோகமான தசை. ஆனால் அந்த யோகாதிபதி கொஞ்சம் டம்மி ஆகிட்டார், வலிமை கம்மியாக இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ என்ன, கடகலக்கணத்துக்கு குருவை சனி பார்க்குறாரு. ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பு குருவுக்கு இருக்குது. ரைட்டு. மேற்கொண்டு வேறு எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்க போனால், ஏழாம் வீட்டு அதிபதி சனியுடைய தொடர்பு இருந்தால் மட்டும் பெண் தொடர்பு கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. வேறு ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ச குருவை யார் பார்க்கா? செவ்வாய் பார்க்க, செ செவ்வாய் சனி, செவ்வாய் சனி. வேற குரு தசை, குரு வாங்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? மூலம் பூராடம். அவ்வளோதான் மேட்ரு. இந்த வந்துருச்சுலா. அதாவது தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குங்களா? மூலம், பூராடம், உத்திராடம். பூராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் குரு இருக்கிறாரு. பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் அங்கே உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? பதினோராம் வீட்டில் ஆட்சி பலம் வச்சு இருக்கிறாரு. நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு கீழே தான் நீங்கள் இந்த கமெண்ட்டை கொடுத்துருக்கீங்க. பதினோராம் அதிபதி தரும் யோகம் போட்டிருந்தேன் ஒரு வீடியோ, கரெக்ட். அதுக்கு கீழே தான் போட்டிருக்கீங்க. பாருங்கள், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல் உங்களுடைய ஜாதகத்தை போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பதினோராம் அதிபதி பதினோராம் அதிபதி மூலம் கிடைக்கும் யோகம் எங்கிருந்தால் என்ன யோகம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பதினோராம் வீட்டு அதிபதியின் மூலமாக அந்த வீடியோவுக்கு நிகராக அந்த உங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குது பாருங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒன்று ராகு தசை நடக்கணும், அல்லது சுக்கிர தசை நடக்கணும், அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய தசை நடக்கணும். இந்த தசநாதர்கள், அதாவது இந்த கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்து தசை நடத்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இப்போ செவ்வாய் இருக்கார் அப்படின்னா மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயமும் சகோதரர் சம்மந்தப்பட்ட விஷயமும் நல்லா அள்ளி கொடுக்கும். குரு இருந்தால் குரு பணத்து பணம் ரிலேட்டடான விஷயங்களை நல்லா அள்ளி கொடுப்பாரு. உங்களுக்கு சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு, லாபஸ்தானம் சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருந்து அங்கே அவர் வந்து ஆட்சி பலம் பெறுதாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, சுக்கிரனுக்கு சனி பார்வை இருந்தாலுமே சுக்கிரன் வேற எது வேற ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு பங்கப்பட்டிருக்காரா அப்படின்னா இல்லை.
சரிங்களா? அடுத்து இன்னொன்று, அந்த குரு தசை நடக்கு, குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. எந்த ஒரு ஜாதக பலனை கணிக்கிறதா இருந்தாலும் அந்த தசாநாதன் எங்கே இருக்கிறாரு, என்ன ஃபஸ்ட்டு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு, இது ஒரு விதி. அதுக்கு அடுத்து அந்த தசாநாதனை யார் யார் பார்க்காங்க, ஏன்னா அவங்களுடைய தொடர்பும் அந்த தசாநாதன் கிடைக்கிறனால அந்த தசாநாதன் தசாநாதனுக்கு வந்து மற்ற கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால அந்த கிரக ஆதிபத்திய பலன்களும் சேர்ந்து வரும். அதுக்கு அடுத்து அந்த தசாநாதன் வாங்கியிருக்கக்கூடிய அந்த நட்சத்திர சாரம் என்னென்னு பார்க்கணும். சார ரீதியான பலனுன்னு அதாவது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பெர்சன்டேஜ் வேலை செய்யும். ஆமாம், பாருங்கள், அவங்களுக்கு சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறாரு. அவருடைய நட்சத்திரத்தை சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரத்தில் உங்களுக்கு குரு இருந்து தசை நடத்தாரு. சரி, ரைட், ஓகே. குரு தசையில் தனது புத்தி. அப்போ உங்களுக்கு இப்போ வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ குரு தசையில் புதன் புத்தி நடக்கு, தொண்ணூற்றி ஆறு டேட்டா பர்த் கொடுத்துருக்கீங்க. அப்போது ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினாறு, இருபது, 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 இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு, இருபத்தி எட்டாவது வயசு நடப்பில் இருக்குது. ஒரு இளைஞன் தானே நீங்கள். ஒரு பெண் தொடர்பு வர்றதுனால ஒன்றும் ஒரு பெரிய ஒரு இது இல்லையே, இளைஞன் அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்கிறீங்க, அந்த வயசு பருவத்தில் தான் இருக்கிறீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் கிரக அமைப்பு உங்களுக்கு சுக்கிரன் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஒரு படத்தில் சும்மா ஜாலிக்கு சொல்லுவாங்க, அவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்காருடா, எனக்கு முதுகுல மூதேவி ஏசி போட்டு உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கருணாசு ஒரு படத்தில் சொல்லுவார், ஏப்ரல் மாதிரின்னு நினைக்கிறேன். ம் அது மாதிரி உங்களுக்கு தான் சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறார்களா, அதுக்கு தகுந்தாற் போல் நல்லா இருக்குது, நல்லா கொடுக்குது. சரிங்களா? ஆனால் இப்போ நடக்கிற ப்ரீடு அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் குருதசையில் புதன் புத்தி நெகட்டிவான பீரியடு வருது. சரிங்களா? அதையும் புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து குரு தசையில் தனது புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமே பாருங்கள் சனி புத்தியை கையில் எடுத்துருக்கீங்க. எப்படி எப்போ அப்படின்னு பார்க்க போனால் ஒரே ஒரு நிமிஷம். குரு தசையில் சனி புத்தி நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த சனி புத்தியை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி குருவே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து தசை நடத்துறாரு. அப்போ குரு தசையில் குரு புத்தி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட பதி பதினேழு செப்டம்பர் மாதம் பதினெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு பத்தொம்போது, அதாவது தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, கரெக்டாக இருபத்தி மூணு வயசுலேருந்தே உங்களுக்கு குரு தசை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து கொஞ்சம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது குருதசை. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சி வயசுலேருந்தே ஒரே பெண் தொடர்பு அதிகமாக உங்களுக்கு கிடச்சிட்டே தான் இருக்குது. ஏன்? குரு தசையில் குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து தசை நடத்தாரு. அதுக்கப்புறம் சனியினுடைய புத்தி உள்ளே வந்தாச்சு. சனி யார்? கடகலக்கணத்துக்கு ஏழுக்குடைய கிரகம். கடகலக்கணத்துக்கு அவர் தான் ஏழாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அப்போ ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அதனால் வந்து சனியோடைய பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தோட சனி புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் புதன் புத்தி ஆரம்பிச்சிருக்குது. சரிங்களா? இப்போ இந்த புதன் புத்தியில் உங்களுக்கு பெண் தொடர்பு கொஞ்சம் அந்தளவுக்கு நீங்கள் சொல்கிறது போல் இருக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான்.
சனி புத்தியில் வலுவாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட உங்களுக்கு பெண் தொடர்பு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்? குரு தசையில் புதன் புத்தி கொஞ்சம் நெகட்டிவான புத்தி தான். அப்போ இப்போ அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஏதோ சிக்கலில் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். குருதசையில் போ அதாவது சிக்கலில் மாட்ட போகிறீங்கன்னா பயப்பட தே பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. குருதசையில் புதன் புத்தி நெகட்டிவான பலன்களே தரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதன் பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இதுக்கு இதன் பிறகு வரக்கூடிய கேது புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர புத்தி சக்கவோடு போட போகுது. அதுதான் வா வலிமையான ஒரு அமைப்பில் இருக்குது. கேது புத்தியை பார்த்துருவோம் ஒரு நிமிஷம். கேது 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 ஒன்பதாம் வீட்டில் பாருங்கள். கேது பாருங்கள், ஏழாம் வீட்டு அதிபதியை கூடிய இருக்கிறாரு. மூலம் பூராடம் உத்திராடம் அப்படின்றது பார்க்கணும். சூரியன் அநேகமாக உங்களுக்கு மேரேஜ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த பலன் தான் வருது. மேரேஜ் தான் ஆகும் சீக்கிரமாக. கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர கேது புத்தி என் கடைசியில் வந்து இருபத்தொம்போதாவது வயசு முடியும் முன்ன உங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சிடும். ஆமாம், அதன் பிறகு சுக்கிர புத்தியில் திருமண வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. சுக்கிரன் வந்து வலுவாக இருக்கிறனால வந்து அந்த அமைப்பை கொடுத்துரும். அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. இந்த புதன் புத்தியை மட்டும் கடந்து கொஞ்சம் கொண்டு போயிருங்க. கடந்து போன பிற்பாடு கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஜாதகம் நான் ஏற்கனவே பார்த்துருக்கணும். ஒரு வேளை ஃபாரின் எது இருக்கீங்களோ? ஃபாரின் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது ஜாதகத்தில் பார்த்த மாதிரி ஏன் வருது? சரி, ஓகே, இருக்கட்டும். எனிவே நல்லா தான் இருக்குது. வாழ்க வளமுடன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.